அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், கண்களுக்கு தெரிந்த சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாமல் கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொல்வோமானால் நாம் பொய்யர்கள். இந்த உலகத்தில் நம்மோடு வாழுகிற நம்முடைய அக்கம் பக்கத்தார் அல்லது உறவினர்கள் அல்லது உடன் பிறந்தோர் ஆகிய இவர்களிடம் நாம் அன்பு செலுத்த வேண்டும். அவர்கள் மீது நாம் அன்பு செலுத்தினால்தான் கடவுள் மீது நாம் அன்பு செலுத்த முடியும். மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தபோது தன்னுடைய வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்றார். அங்கு அவர் ஆண்டவருடைய இறை வார்த்தையை வாசித்தார். அவர் இறைமகனாய் இருந்த போதிலும் வழக்கப்படி தொழுகை கூடத்திற்கு சென்று அங்கு இறைவார்த்தை வாசிக்கிறார். அப்படியானால் நாம் இந்த பூமியில் வாழ்கின்ற மனிதர்களாகிய நாம் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்வதற்கு எந்த காரணத்தையும் கூறாமல் முடிந்த அளவு தினமும் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளிலாவது ஆண்டவருடைய ஆலயத்துக்கு சென்று திருப்பலியில் பங்கெடுத்து ஜெபிக்க வேண்டும். இதுவரை நீங்கள் திருப்பலியில் கலந்து கொள்ளவில்லை என்றால் இனியாவது வாரந்தோறும் திருப்பலியில் கலந்து கொண்டு இறையாசிரை பெறுங்கள். அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை உருவாக்கிய தந்தையே, உமக்கு நன்றி கூறுகிறோம். இரக்கம் நிறைந்த இயேசுவே, எங்களை வழிநடத்துகிற ஆவியானவரே, நன்றி ராஜா, நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இந்த புதிய நாளிலே இஸ்ரவேல் மக்களை அதிகாலையில் மன்னாவை பொழிந்து ஆசிர்வதித்தது போல இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. இப்பொழுதே உம்முடைய புதிய ஆசீர்வாதங்களால எங்களை நிரப்பும் தேவனே. ஆண்டவரே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மீது ஒளிர செய்யும் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வினாடி நாங்கள் வீணாக்காமல் நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள தாளந்துகளை வைத்து அதை இன்னும் பல மடங்கு உருவாக்க எங்களுக்கு கற்று தாரும் அப்பா. எங்களோடு இருந்து செயல்படும் தேவனே. அன்பின் ஆண்டவரே, சமாதானம் செய்வோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் எனப்படுவர் என்ற இறை வார்த்தையின்படி நாங்கள் எங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் சமாதானத்தோடு அன்போடும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. எங்களுடைய நண்பர்களிடம், உற்றார் உறவினர்களிடம் அன்போடு இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் தேவனே. நீர் எங்களுக்கு காட்டிய அதே அன்பை நாங்களும் மற்றவர்களுக்கு காட்ட எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. அன்பின் ஆண்டவரே, இதுவரை நாங்கள் திருப்பலிக்கு செல்லாத தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. ஜெபிக்காத நாட்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் தேவனே. இறை வார்த்தை வாசிக்காத நாட்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எங்களை மன்னியும் ராஜா, மன்னியும் தேவனே. இனியாவது நாங்கள் தினமும் ஜெபித்து தினமும் இறை வார்த்தை வாசிக்கக்கூடிய மக்களாக வாழ ஆசைப்படுகிறோம் அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. வாரந்தோறும் தவறாமல் திருப்பலியில் பங்கெடுக்க வாஞ்சிக்கிறோம் அப்பா. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா.
உற்சாகம் இல்லாமல் சோர்ந்து போயிருக்கிற தருணங்களை ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. உம்முடைய புதிய உற்சாகத்தினால எங்களை நிரப்பும் அப்பா. எங்களை வழிநடத்தும் தேவனே. எங்களுடைய குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. எங்களுடைய தேவைகள், விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் எல்லாம் உமக்கு தெரியும் அப்பா. எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து கொடும் அப்பா. எல்லா தேவைகளையும் நீர் நிறைவேற்றி தாரும் அப்பா. எல்லா துன்பங்களின் விடுதலையை கொடும் அப்பா. நோயிலிருந்து சுகத்தை கட்டளையிடும் ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4 இறைவார்த்தைகள் 19 முதல் அதிகாரம் 5 இறைவார்த்தைகள் 4 முடிய. அன்பார்ந்தவர்களே, கடவுளே முதலில் நம்மிடம் அன்பு செலுத்தியதால் நாமும் அன்பு செலுத்துகிறோம். கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண் முன்னேயுள்ள சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை. இயேசுதான் மெசியா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். பெற்றவரிடம் அன்பு செலுத்துவோர் பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவர். நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவர் கட்டளைகளை கடைபிடிக்கும் போது கடவுளின் பிள்ளைகள் மீதும் அன்பு கொள்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில்தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. அவர் கட்டளைகள் நமக்கு சுமையாயிருப்பதில்லை. ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 4 இறைவார்த்தைகள் 14 முதல் 22. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியின் வல்லமையுடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் ஏசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள் மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.